Welcome to Job Seekers 5 channel. இந்த வீடியோவில் வந்துட்டு அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோவில் அங்கேருந்து ஒரு வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. வாங்க இதுக்கான முழு டீட்டெயில் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த காலி பணியிடங்களுக்கு வந்து தகுதியுள்ள இந்து மதத்தினை சார்ந்த நபர்களிடமிருந்து 25/9/2025 அன்னையில் இருந்து
25/10/2025 அது வரை உங்களுக்கு டைம் இருக்குது. அன்றைக்கி காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5:45 வரை உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்தை பூர்த்தி பண்ணி நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து உதவியாளர், அலுவலக உதவியாளர். இதுக்கு வந்து உங்களுக்கு 12,600லேருந்து 39,900 வரை சேலரி இருக்குது. 8ஆம் வகுப்பு அப்படி இல்லைன்னா அங்கீகரிக்கப்பட்ட இணையான படிப்பில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சுயம்பாகி, இதுக்கு வந்து 13,200லேருந்து 41,800 வரை சொல்லியிருக்காங்க. ஒரு வேக்கன்சி. தமிழ் வந்து எழுத படிக்க தெரியணும். திருக்கோயிலில் வந்து பழக்க வழக்கத்திற்கு ஏற்ப நைவேத்தியம் மற்றும் பிரசாதம் வந்து தயாரிக்க தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பூஜை மற்றும் சடங்குகளை வந்து நடத்துறதுக்கு வழக்கமான நடைமுறை வந்து தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. காவலர் போஸ்ட்டு, இதுக்கு 10,000 ரூபா சேலரி, ஒரு வேக்கன்சி தான் இருக்குது. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அடுத்து தோட்ட வேலை கொடுத்துருக்காங்க. இதுக்கு 11,600லேருந்து 36,800 வரை சேலரி இருக்குது. ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும் அப்படின்னு இருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, 1/7/2025 அன்னைக்கு சாயங்காலம் அன்னைக்கு வந்து 18 வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், 45 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. அதில் போயிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். உதவி ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோயில் அலுவலக இருப்பு, அருள்மிகு தியாகராஜ திருக்கோயில், திருவொற்றியூர், சென்னை 19. அந்த இதுக்கு வந்து தெளிவாக குறிப்பிட்டு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணி வச்சிடலாம். அடுத்து கீழே வந்து ஒரு சில நிபந்தனை வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நிபந்தனையை வந்து நீங்கள் ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்துட்டு விண்ணப்ப படிவம், இதில் வந்து உங்கள் பெயர், முகவரி, கல்வி தகுதி, என்னென்ன சான்று இணைக்கணும்னு கொடுத்துருக்காங்க. பிறந்த தேதி, சமயம், என்ன கம்யூனிட்டி, அடுத்து முன்னுரிமை விவரம், இதர வகுப்புகள், அடுத்து தொலைபேசி நம்பரு, விண்ணப்பிக்கக்கூடிய பணியோட பெயர், ஒவ்வொரு பணியிடத்திற்கும் தனித்தனியாக தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மருத்துவ சான்றிதழ் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து கீழே வந்து உங்களோட கையொப்பம் கொடுத்துட்டு நீங்கள் எந்த மாதிரி சான்றெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, கல்வி தகுதி சான்றிதழ், அதாவது டிசி அப்படின்னா மார்க் லிஸ்ட்டு, சாதி சான்று நகல் வட்டாட்சியரால் வழங்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப அடையாள அட்டை நகல், முன்னுரிமைக்கான சான்றிதழ் நகல், ஆதார் அட்டை நகல், அடுத்து சுய விலாசமிட்ட 25 ரூபாய்க்கான தபால் தலையுடன் கூடிய உரை வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த பிடிஎஃப் வந்துட்டு நான் டெலிகிராம் சேனலில் கொடுக்க ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you friends.